அங்கு அவளும் மக்களுடன் அருஞ்சுற்றமில்லாதால் தங்கி வெறுவ உரமயங்கி என் செய்தீர் நடத்தரல இங்கு உனக்கு என்னுடன் அழிவு ஒன்றுமில்லை என்று எதிர்மறுத்து பொங்கு தவத்தோர் ஆங்கு ஒரு பொடுமதத்தின் உள் புகுந்தார். இல்லானால் இயல்பு வேறு ஆனமை கண்டு இரவெல்லாம் சொல்லாடாது இருந்தவர் பால் அணையாது துயிலாதார். பல்லார் உன் பிச்சையினால் இவருக்கு அடுத்த பரிசுரைக்க நல்லார்கள் அவதிரத்து நாடிய நயந்துரைப்பார். பித்துற்ற மயலன்று பிரிது ஒரு சார்புளது சித்த விகற்பம் களைந்து தெளிந்த சிவயோகத்தில் வைத்த கருத்தராகி நின்றார். இத்தகமை அளப்பு அரிதால் யாராலும் என உரைப்பார். பற்றெடுத்த உபதேசம் பரமர் பதம் பெற்றார் போல் முற்றும் உணர்ந்தனராகும் முன்னை நிலைமையில் உங்க சுற்ற இயல்பினக்கு எய்தாய் என தரல. தொடர்ந்த கக்குலத்துள்ளார்க்கு தொடர்ந்தார்க்கு தொடர்மை முற்றவே மொழிந்தருள அவர் மீண்டு போனதன் பின் பெற்ற மீது உடையார் ஆவடு தன் துறை அணைந்தார். ஆவடு தன் துறை அணைந்து அரும்பொருளை உறவணங்கி மேவார் குடப்புடப்பால் மிக்குயர்ந்த அரசின் கீழ் தேவ இருக்கை அமர்ந்தருளி சிவயோகம் தலை நின்று பூவலரும் இதயத்து பொருளோடும் புணர்ந்திருந்தார். ஊருடம்பில் பிறவி பிடம் தீர்த்து உலகத்தோடுய இந்த உலகத்தில் இங்கு உலகத்தில் உள்ள நாம் உய்ய சைவ முதல் நான்கு அலர் நல் திருமந்திரமாலை பான்மை முறை ஓராண்டுக்கு ஒன்றாக பரம்பொருளார் என எயிறு அணிந்தாரை ஒன்ற வந்தான் என எடுத்து முன்னிய பொருள் மாலை தமிழ் மூவாயிரம் சாத்தி மன்னிய மூவாயிரத்து ஆண்டு இப்புவி மேல் மகிழ்ந்திருந்து சென்னிமதி அணிந்தார் தம் திருவருளால் திருக்கைலை தன்னில் அணைந்து ஒரு காலும் பிரியாமை தாளடைந்தார். நலம் சிறந்த ஞான யோக கிரியா சதி எல்லாம் மலர்ந்த மொழி திருமூல தேவர் மலர்க்கையால் வணங்கி அளந்த புகழ் திருவாரூர் அமணர் கலக்கம் கண்ட தலங்குளவு விரல் தண்டி அடிகள் திறம் சாற்றுவார். தலங்குளவு விரல் தண்டி அடிகள் திறம் சாற்றுவார். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்ற.